மாணவர்களை பலிகடா ஆக்குவதா அண்ணாமலை கண்டனம் திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை அருகே உள்ள தாமலேரி முத்தூர் ஊராட்சியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு திமுக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்காக இன்று விடுமுறை அளித்திருக்கிறார்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளாக எந்தத் துறை நிர்வாகத்தையும் கவனிக்காமல் வெற்று விளம்பரங்களிலேயே நாட்களை கடத்திவிட்டு தற்போது ஆட்சி முடியும் தருவாயில் முகாம் நடத்துகிறோம் குறை தீர்க்கிறோம் என்று அரசு பள்ளிகள் அரசு அலுவலகங்கள் அனைத்தையும் செயலிழக்கச் செய்து கொண்டிருக்கிறார்கள் நான்கு ஆண்டுகளாக எந்த செயல்பாடும் இல்லாமல் தமிழக அரசு இயந்திரம் முடங்கிக் கிடந்தது என்பதற்கு இப்போது அவசர அவசரமாக ஆங்காங்கே நடக்கும் கண்டுடைப்பு முகாம்களே சாட்சி அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து முகாம் நடத்தலாம் என்ற அகம்பாவம் எங்கிருந்து வருகிறது திமுக அரசுக்கு உங்கள் கையாலாகாத்தனத்துக்கு அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களை பலிகடா ஆக்குவதா ஏற்கனவே திருச்சி மாவட்டம் உப்பிலியாபுரம் அரசு பள்ளிக்கு விடுமுறை அளித்து முகாம் நடத்தியதை நாங்கள் கண்டித்தவுடன் இனி இப்படி நடைபெறாது என்று உறுதியளித்த பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் இவற்றை எதையும் கண்டுகொள்ளாமல் மாதந்தோறும் வெளிநாட்டுச் சுற்றுலாவில் பிஸியாக இருக்கிறார் ஏற்கனவே முகாம்களில் பெற்ற மனுக்களை வைகையாற்றில் மிதக்க விட்டுவிட்டு எதற்கு இந்த வெட்டை விளம்பரம் முதலமைச்சர் திரு அவர்களே உங்கள் தனத்துக்கு ஏழை எளிய மாணவர்களை பலிகடா ஆக்குவதா அண்ணாமலை கண்டனம்